ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள் வாக்கு. இன்றைய நாளில் அன்னை மரியாளது பிறப்பை குறித்து வெகு விமரிசையாக கொண்டாடும் பொருட்டு அனைத்து அன்னையின் ஆலயங்களிலும் திருத்தலங்களிலும் மேலும் அன்னையின் பாசமிகு அரவணைப்பின் அடையாளமாக இருக்கிற சிற்றாலயங்களிலும் கெபிகளிலும் கொடியேற்றம் செய்து 10 நாள் விழாவாக அவரது பிறப்பிற்காக தயாரிக்கிற இந்த நாளிலே அத்தனை பேருக்கும் அன்னையோடு பயணிக்கிற உங்களது பயணத்தின் நிறை அருளும் ஆசியும் உண்டாகிறது என்று ஆசீர் கூறுகின்றோம். அன்னையின் அரவணைப்பில் என்றும் பயணப்படுவோம், புதிய மானுடம் அமைப்போம். இன்று அன்னையாம் திருச்சபை புனித திருமுழுக்கு யோவானின் பாடுகளையும் மேலும் அவரது மறை சாட்சியத்தையும் நினைவில் கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இதில் திருமுழுக்கு யோவானது வாழ்க்கை வரப்போகிற மெசியாவுக்கான வெள்ளோட்டம் பார்க்கிற ஒன்றாகவும், அவருடைய செய்தியில் மனம் திரும்புங்கள் என்று சொல்லி மெசியாவின் வருகைக்காக மக்களை தயார்படுத்திய நிலையில் மன்னன் அல்லது ஆளுநன் தவறு செய்தபோது அவனை தட்டி கேட்டு அவனுடைய வாழ்வை சீரமைக்க அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி, அதன் விளைவாக அவர் கொடுக்க வேண்டிய பரிசு, இவற்றையெல்லாம் பார்க்கிற போது இன்று பணியாளர்களாக நமக்கு முன் இருக்கிற இதுபோன்று நற்செய்தி அறிவிக்கிற முயற்சியில் ஏற்படுகிற சவால்களை தீரத்தோடு எதிர்கொள்ளவும், விடாப்பிடியாக அவரை பற்றி கொண்டு அவருக்காகவே சான்று பகருகிற ஆசிரை நாம் இன்றைய நாளிலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். இன்னொரு பக்கம் எதிர்நிலையில் இருக்கிற ஏரோது மற்றும் அவர் வாழ்ந்து துர்மாதிரியாக இருந்த அந்த ஏரோதியாள் மற்றும் அவரது மகள், இவர்கள் செய்த ஒவ்வொரு செயலையும் பார்க்கிற போது தீமை ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டதாக இருக்கிறது. அது இப்படிப்பட்ட தீமை இன்னொரு தீமையை பெற்றெடுக்கும் என்று சொல்லுகிற நிலையில் நமக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது. தீமை விட்டு அகழுவோம், தீயவர்களை விட்டு அகழுவோம். அப்படி வாழுகிற போது அந்த அறநெறி வாழ்வு நம்மை ஆசீர்மிகு நிலைக்கு கொண்டு செல்லும். வினாக்களாக திருமுழுக்கு யோவானின் எச்சரிக்கைகளை ஏற்று நாம் மெசியா என்கிற நம் ஆண்டவர் இயேசுவுக்கு உகந்த பிள்ளைகளாக மாற முயற்சிக்கிறோமா? மேலும் அன்னையின் பிள்ளைகள் என்று சொல்லி விழா எடுக்க தொடங்கியிருக்கிற நாம் அவர் சொன்னது போல செய்யுங்கள் என்று சொல்லி மரியன்னை காட்டுகிற வழியில் நடக்க முயற்சிக்கிறோமா? சிந்திப்போம். ஆமென்.